வணக்கம்க்கா.
வணக்கம், சொல்லுங்கள்.
அக்கா, ஒரு சின்ன ஒரு இஷ்யூ. ஹலோ, இந்த சித்தப்பா பொண்ணுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து ஆதாருக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா, மிஸ்டேக்காக இருக்குது.
சொல்லுங்கள் சார். பர்த் சர்டிஃபிகேட்டுங்களா?
ஆமாங்கக்கா.
டேட்டா
அக்கா.
சார், கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் சார்.
அக்கா, ஆதார் கார்டுக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கும் டேட் ஆஃப் பர்த் மிஸ்மேட்சாக இருக்குக்கா. ஆதார் கார்டில் வந்து தப்பாக என்ட்ரியில் இருக்குது.
சரிங்க சரிங்க.
அதை வந்து சரி பண்ணணும்னா பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு பண்ணுறதுக்கு அவங்க வந்து இந்த இது செல்லாது அப்படிங்கிறாங்க. அது வந்து நம்ம ரெவன்யூ ரெக்கார்ட்லேருந்து நமக்கு கையில் எழுதி சீல் குத்தி கொடுப்பாங்கல்ல.
அது அக்செப்டட் இல்லை சார். டிஜிட்டல் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும்.
ஆனால் இப்போ அங்கே போனோம்னா நாங்கள் திருப்பியும் போனோம்னாலும் இந்த இதுதான் கொடுப்போம், எங்கள் சைடு வந்து அதை ஆன்லைனில் இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க ரெவன்யூ சைடில். எங்களுக்கு இதுக்கு என்ன வழின்னே தெரியல. அவங்க வந்து இப்போ 10th public எழுத போகிறாங்க.
Yes sir.
அது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுனே வழி இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மார்க் ஷீட்டில் 10th இந்த இதில் தப்பாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியலை.
சார், உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட பேர் தினேஷ்குமார்மா.
தினேஷ்குமார் சார். குழந்தை பேர் சொல்லுங்கள்.
அவங்களோட பேர் வந்து தமனா ஜோஸ்ரீ ரா.
ஓகே சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதாரில் வந்து டேட் ஆஃப் பர்த் மாற்றணும்னா பர்த் சர்டிஃபிகேட் வச்சு மாற்றிக்கலாம். பட் பர்த் சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக வந்து டிஜிட்டலாக இருக்கணும் சார். டிஜிட்டல் பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை வச்சு மாற்றிக்கலாம். அப்படி இல்லை பாஸ்போர்ட் இருக்குன்னா பாஸ்போர்ட் வச்சு மாற்றிக்கலாம்.
இல்லைங்கக்கா, அவங்க வந்து 10th பப்ளிக்கே இப்போ தான்க்கா எழுத போகிறாங்க. அதனால தான் வேறு எந்த ப்ரூஃபுமே இல்லைங்கிறப்ப எங்களுக்கு பிரச்சனையாகுது.
சரிங்களா
ரெவன்யூ சைடு போனோம்னா அவங்க இல்லை எங்களால் இது பண்ண முடியாது.
சார்?
2010
அவங்கள்ட்ட சொல்லுங்கள் சார், நீங்கள் புது பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து தர தேவையில்ல, இருக்கிற பர்த் சர்டிஃபிகேட்டை டிஜிட்டலாக ஜென்ரேட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க சார்.
அவங்க 2008க்கு மேலே என்னமோ தான் நாங்கள் ஃபுல்லாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி உள்ளது அப்புறம் கையில் தான் திருப்பியும் கேட்டாலும் எழுதி கொடுத்து சீல் குத்தி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், மன்னிப்பு கேட்குறோங்க சார். ஒன்ஸ் நீங்கள் டிஜிட்டல் கன்வெர்ட் பண்ணிட்டு திரும்பி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் சார்.
இல்லை, இதுக்கு என்னங்கம்மா வழி இல்லை, வேறு எதுவும் இருக்குங்களா பர்த் சர்டிஃபிகேட் வச்சு? ஏன்னா அது ஸ்கூல் படிக்கிற பொண்ணு 10th public எழுத போகுது. அவங்க இதில் வந்து இந்த ஹால் டிக்கெட்டுக்காண்டி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால இப்போ மிஸ் மேட்சட் ஆகுதான் கம்ப்யூட்டரில். அதனால உங்களுக்கு டைம் தரணும், இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே எப்படியாச்சுன்னா அதை அப்டேட் பண்ணி எங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
Yes sir,
நாங்களும் மதுரை இங்கே பொன்னமராவதி எங்கெங்கேயோ இப்போ அலைஞ்சு என்னென்னமோ நான் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடம் சொல்கிறதுக்கு போய் ஒவ்வொரு இடமா அலைஞ்சு பார்க்குறோம், ஒன்றும் வழி இல்லை. ரெவன்யூ இதுலேயும் நம்ம மனு போட்டு ஒரு மாதம் ஆச்சு. தாலுக்காலையும் இந்த மாதிரி எங்களுக்கு ஆன்லைனில் இது பண்ணி கொடுங்க, என் பிள்ளைக்கு பரீட்சைக்கு இப்போ இதாக இருக்குன்னு மனு கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு.
புரியுது சார்.
அவங்களும் இல்லை எங்களால் கொடுத்தாலும் இப்படி தான் கொடுக்க முடியும், இது எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. மற்றபடி மதுரை எங்கெங்கேயோ போகணும், நாங்கள் பெரிய பெரிய ஆஃபீஸர் அங்கேயும் போய் அலைஞ்சிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குமா அது 10th பப்ளிக்கில் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியலம்மா.
சார் எங்களுக்கும் புரியுதுங்க சார் நீங்கள் சொல்ல வர concept. But as per Aadhaar வந்து டாக்குமெண்ட்ஸ் மேண்டேட்ரி சார். அது டிஜிட்டல் டாக்குமெண்ட் அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் அரேஞ்ச் பண்ணால் தான் டேட் ஆஃப் பர்த் மாற்ற முடியும் சார், இல்லை மாற்ற முடியாது சார்.
ஆனால் அதுக்கு அரேஞ்சுக்கு அவங்களுக்கு ரூல் இல்லைங்கிறாங்களேம்மா. 2008க்கு மேலே தான் ஆன்லைனுங்கிறாங்க. அதுக்கு
சார் இல்லை நீங்கள் மெயில் ஐடிக்கு, நான் உங்களுக்கு மெயில் ஐடி தரேன், நீங்கள் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள்.
ஆ, இல்லை உங்கள் சைடு இருந்து ஏதாச்சும் அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் இது பண்ணிக்கணும்னு சொல்லி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எங்களை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இல்லை அதை வச்சு கூட கேட்போம்.
இல்லை சார், அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க சார். கம்பல்சரி டாக்குமெண்ட் தரணும். குழந்தை 18 வயசுக்கு கீழே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலிட் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட்டு. அதே 18 வயசுக்கு மேலேனா மார்க் ஷீட்டும் தரலாம் சார். ஆனால் மார்க் ஷீட் தான் இப்போ இல்லையா உங்கள்கிட்ட?
ஆமாம், மார்க் ஷீட் பத்தாதே இப்போ தான்மா எழுத போகிறாங்க. ஆனால் 18 வயசு ஆனால் தானம்மா நமக்கு பாஸ்போர்ட்டும் எடுக்க முடியும்.
Yes sir. Yes sir.
ஆ.
Sir, passport வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் இப்போ அப்ளை பண்ணாலுமே பாஸ்போர்ட்டில் ஆதார் கார்டு வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், மிஸ்மேட்ச்டு.
அப்ளை பண்ணாலும் தப்பான டேட் ஆஃப் பர்த் தான் வரும்.
ம்.
எஸ் சார். ஸோ நீங்கள் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள் சார். நான் உங்களுக்கு மெயில் ஐடி தரேன், மெயில் பண்ணுங்கள்.
சரிங்கம்மா, எனக்கு எஸ்எம்எஸ்ல கொஞ்சம் கொடுங்க, நான் என்னென்னு டீட்டெயிலாக அதில் இது பண்ணுறேங்கம்மா.
நோட் பண்ணிக்கோங்க சார்.
ம், சொல்லுங்கம்மா.
Help at HELP help at
என்னங்கம்மா? help
at UIDAI Uday
ah at ah UIDAI
help@udai.gov.in.
ஆ, இந்த இதுக்கு
இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் கன்சர்ன் மெயில் பண்ணுங்கள்.
இதுக்கு என்னங்கம்மா அனுப்பணும்?
சார், இந்த மாதிரி நீங்கள் என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுங்கள் சார்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா.
Okay sir.
Okay
Aadhaar Sampark கால் பண்ணி சுபதினம்.
ஓகே, நன்றிங்கம்மா.